Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் வெட்டி வேர் வச்சு ஒரு சர்பத் பண்ணிக்கலாம். நான் இது வந்து ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இது ஒன்று ஒன்று முப்பது ரூபா. இது ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட்டாக. இப்போ நைட்டு பத்து மணி. நான் கொஞ்சம் போல் பாதாம் பிசின் ஊற வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதை தண்ண நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது பைப்பு தண்ணி, இதை அலசிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ராத்திரியெல்லாம் வெட்டி வேர் ஊற வச்சுருந்தேன் ஒரு லிட்டர் தண்ணியில். இப்போ அப்படியே அந்த தண்ணியை வடிகட்டி திரும்ப வேறு பாத்திரத்தில் மாற்றி அந்த தண்ணியோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் தண்ணியோடு சேர்த்து சுட வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், வடிச்சிக்கலாம். ஏன்னா அந்த வாசனை இன்னும் அப்படியே இருக்குது. இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் சாறு இறங்கும். அதனால் நான் அதை கொதிக்க வச்சுக்கிறேன். நம்ம வேர் நல்லா பத்து நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ நம்ம இறக்கி ஆற வச்சு வடிச்சிக்கலாம். அந்த தண்ணியில் நம்ம வந்து அரை கிலோ சர்க்கரை போட்டுக்கலாம். நம்ம வெட்டி வேரை எடுத்துட்டோம், வேக வச்சு தண்ணியை வடிச்சிருக்கோம். இப்போ இந்த தண்ணியை திரும்பவும் அரை கிலோ சர்க்கரை அல்லது அரை கிலோ நாட்டு சர்க்கரை, நீங்கள் எப்படி உங்களுக்கு வெல்லம் எது கிடைச்சதோ அதை போட்டு திரும்ப கொதிக்க வைங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம், இவ்வளோதான் அதுக்கு தேவையான பொருள் வந்து. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் சர்க்கரை பாருங்கள், இது நானூறு எம்எல் இருக்கும். இந்த நூறு சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் எல்லாம் கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணி முக்கால் லிட்டராக குறைஞ்சிருச்சு. இப்போ நாம் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கலருக்காகவும் சேர்த்துக்கிறேன். அது நானூறு, இது ஒரு நூறு. இப்போ நல்லா இதை பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சாதான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வெட்டி வேர் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. நம்ம தைலம் தயாரிக்கலாம், குளியல் பொடியில் கூட போட்டு செஞ்சுக்கலாம், ஒரு சர்பத் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டிலே செஞ்சு வச்சா இது ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியில் குடிக்கிறதுல கூட ரெண்டு பேர் அலசிட்டு போட்டு வச்சா உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும் இந்த வெயில் காலத்தில். இதை வந்து நான் வந்து எனக்கு கொஞ்சம் மண் இருந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு தடவை அலசினேன். உங்களுக்கு நல்ல வேராக இருந்தால் ஒரு தடவை அலசினா போதும். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கணும். குலோப் ஜாமுன் கொதிக்கிற மாதிரி நல்லா பிசுக்கு பதமாக கொதிக்க. கொஞ்சம் லேசாக கொதிக்க வச்சுட்டா ஒரு வாரம் தான் இருக்கும் வெளியில். நல்லா கொதிக்க வச்சுட்டா ஒரு மாதம் கூட வெளியில் இருக்கும். எப்பயுமே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நான் அந்த அரை எலுமிச்சம்பழத்தையும் ஊற்றுறேன். இதில் இது வந்து சர்க்கரை வந்து கட்டியாகாமல் இருக்கும் எப்பயுமே, அதுக்காக இதை ஊற்றுறேன். நான் சப்ஜா சீடு வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இதை ஆற வச்சு தான் நம்ம சர்பத் செய்யணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட வெட்டி வேர் சிரப்பு ரெடி ஆகிடுச்சு. நான் நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இப்போ ஒரு ரெண்டு டம்ளரில் வந்து நான் வந்து பாதாம் பிசின் போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சப்ஜா சீடு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த சர்பத் வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
நீங்கள் எலுமிச்சை பழம் வேணுன்னா அதில் புழிஞ்சிக்கலாம், வேணாட்டின்னா அப்படியே வச்சுக்கலாம். நம்மளோட வெட்டிவேர் சர்பத்து ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வெயில் காலத்துக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஹீட்டான உடம்பு. இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் க்யூப் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம ஐஸ் க்யூப் ஒன்று போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் ரொம்ப சில்லுன்னு குடிக்க மாட்டோம். கொஞ்சமாக லெமன் வேணும்னா புழிஞ்சிக்கலாம், ரொம்ப இல்லை, ரொம்ப கம்மியாக தான். எனக்கு வந்து இந்த அரை லிட்டர் பாட்டிலுக்கு ஒரு பாட்டில் வந்துச்சு. இது போல் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.